சுண்டைக்காய் செடியாக இருந்தது மரமாயிடுச்சு பாருங்கள். நான் செடியாக இருந்தப்போ போட்டேன், இப்போ பெரிய மரமாயிட்டு நிறையா காய் காய்ச்சிருக்கு. இது கொய்யா மரம், துளசி, நாயுருவி, மருதாணி செடி. இது ஒரு மருதாணி செடி, இது ஒரு மருதாணி செடி. நிறையா மருதாணி செடி தான் நான் கொல்லையில் வச்சுருக்கேன். மஞ்சக்கனகாமரம், பசலிக்கீரை, இது காக்கரட்டை, பாருங்க மிளகாய் செடி. இது ஒரு மருதாணி, கனகாமரம், சின்ன கனகாமரம். இந்த பெரிய இலந்தை சாப்பிட்டுட்டு போட்டது தானாக முளைச்சிருக்கு. பப்பாளி செடி. இது வாடாமல்லி. இங்கே பாருங்க வாடாமல்லி. இது பூசணி கொடி. இந்த மரத்தை போட்டு இது பண்ணிச்சு, அதனால் க அறுத்து கீழே போட்டு மரத்தை பட்டு போயிடும்னு சொன்னாங்க, அதனால்.